இப்போ அந்த புத்திசாலித்தனத்தை தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் ரோட்டில் வந்தால் தான் வந்து நமக்கு வந்து கூட்டம் நெருக்க வருது, இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுது, மரணம் ஏற்படுது, அது விஜய் தான் காரணம்னு சொல்கிறீங்க. இப்போ ஹெலிகாப்டரில் வந்தாருன்னா எப்படி சொல்லுவீங்க? விஜயினுடைய சாதுரியத்தை இங்கே அங்கே தான் பார்க்கணும். க விளையாட்டாக வர்றீங்க, கூட்ட நெரிசல் வருது, கூட்டத்துக்குள்ளே வேன் வருது அப்படின்றதுனால விஜய் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. இப்போ கீழே மக்கள் கூட்டமாக நின்று ஏதாவது தள்ளுமுள்ளாகி போச்சுன்னா நான் எங்கே வந்தேன்னு கேட்கலாம் இல்லையா? ஒரு பதில் சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும்.
சார், எப்படி சார் அந்த கூட்டத்துல இவர் பங்கேற்க முடியும் ஹெலிகாப்டர்ல?
இப்போ ஹெலிகாப்டரில் வந்து அவர் ஏற்கனவே தொங்கிக்கிட்டுலாம் வந்திருக்காரு படங்களில். அந்த மாதிரி புதுசாக ஹெலிகாப்டர் டிசைன் பண்ணுறாங்களாம்.
வாங்குறாங்களா சார் சொந்தமா?
ஆமாம், புதுசாக ஹெலிகாப்டர் துபாய்க்கு போயிருக்காங்களாம் ஒரு டீமு. முன்னாடி வந்து ஒரு இது கூட சைடில் பவுண்டர்ஸ்லாம் நிற்கிற மாதிரியான ஒரு ஹெலிகாப்டர் பிரத்யேகமாக தயார் பண்ணுற சொல்லியிருக்காங்களாம். அதை முன்னாடி விஜய் வந்து உட்காந்துருக்க மாதிரி சைடில் ரெண்டு பவுண்டர்ஸ் நிற்கிற மாதிரி மேலே வந்து அப்படியே கும்பிட்டே வர்ற மாதிரி ஒரு டிசைன் தயார் பண்ணுறாங்க புதுசாக.
அங்கிருந்தே பேசுவாரா சார்?
அங்கேருந்தே பேசுவார், அங்கேருந்து ஹெலிகாப்டர்லேருந்தே பேசிட்டு மக்களோட எப்பயுமே வந்து தூரமாகவே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு புது புது வடிவமான ஒரு ஹெலிகாப்டரை அங்கே துபாயில் தயார் பண்ணிட்டு இருக்காங்களாம். அது பக்கத்தில் பவுன்சர்ஸ் நிற்கிற மாதிரி முன்னாடி உட்காந்து தொங்கிட்டு வர்ற மாதிரியான ஹெலிகாப்டர்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க போல். இதெல்லாம் எந்த அரசியல்லே தெரியல.
சார், இது ஒரு மீண்டும் ஒரு சினிமா காட்சி போலதான் சார் இருக்கு.
நான் சொன்னதெல்லாம் வந்து நடந்ததுன்னா தமிழ் உலகத்துல இப்படி ஒரு அரசியல் கட்சியாக இருந்த ஹெலிகாப்டர்ல வரப்போறாரு.